ஹாய் யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்பான வணக்கங்களோட சங்கீதா. இன்னைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான ஹெல்த் டிப்ஸ் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி மூட்டு வலி வந்தவங்களுக்கு நான் வந்துட்டு முத்திரை சொல்லியிருக்கேன். நீங்க என்னோட அந்த வீடியோல போயிட்டு அந்த முத்திரையை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் என்ன டாபிக் சொல்ல போறேன் அப்படின்னா, மூட்டு வலி வராம இருக்கிறதுக்கு, அதாவது prevention is better than cure இல்லைங்களா? வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்பதே சிறந்தது. அந்த மாதிரி மூட்டு வலி வராம இருக்கிறதுக்கு சூப்பரா சிம்பிளா ஒரு ரெமெடி தான் நான் சொல்ல போறேன். ஸோ நம்ம யோகம் வியூவர்ஸ் எல்லாருமே நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் சொல்ற உபயோகமான எல்லா ஹெல்த் டிப்ஸுமே நீங்க பார்க்க முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் அந்த ஈஸியான சிம்பிளான ஹெல்த் டிப்ஸ் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. Thank you.
அதாவது மூட்டு வலி வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை நாம காப்பாத்திக்கணும் இல்லைங்களா? மூட்டு வலி வரப்போகுது அப்படின்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னா, அதாவது எப்பயாவது ரேராக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இந்த விரல்ல சொடுக்கு இருக்கலாம். ஆனால் எனி டைம் சொடக்கு எடுக்கும்போது அந்த சவுண்ட் வருது இல்லைங்களா? அதுவும் அதாவது லூப்ரிகேஷன்ஸ் நம்மளோட பாடியில ட்ரை ஆகும்போது மட்டும்தான். அதாவது லூப்ரிகேஷன்ஸ் அப்படின்னா அது ஒரு வகையான நெய் மாதிரி உள்ள ஒரு திரவம். அந்த திரவம் ட்ரை ஆகும்போது தான் நம்மளோட எல்லா ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த லூப்ரிகேஷன்ஸ் ட்ரை ஆகும்போது தான் நமக்கு ஜாயின்ஸ்ல எல்லாமே சவுண்டு வர ஆரம்பிக்கும். கைகளில் சொடக்கு எடுக்கும்போது சவுண்டு வர்றது, அடிக்கடி இதை இப்படிலாம் பண்ணுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுக்கும்போது ரொம்ப டயர்டாக இருக்கும்போது அந்த சவுண்டு வர்றது ஓகே தான். அடிக்கடி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் வர்றது, நம்ம கால் அதாவது உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது இந்த மூட்டியில பார்த்தீங்க அப்படின்னா மட மட மடன்னு அல்லது லைட்டாக டுப் டுப் டுப்னு ஒரு சவுண்டு வரும். உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டியில எல்லாம் சவுண்டு வரும். இந்த மாதிரி சவுண்ட் உங்களுக்கு வந்து பாடியில எங்க ஆரம்பிக்குதோ அந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு லூப்ரிகேஷன்ஸ் ட்ரை ஆயிடுச்சு, லூப்ரிகேஷன் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த லூப்ரிகேஷன்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சில முக்கியமான ரெமடிஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல தான் நம்மளோட இன்னர் மியூக்கஸ் திரவம் கூட ட்ரை ஆயிடுது. அதாவது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லூப்ரிகன்ஸ் ட்ரை ஆகாம மியூக்கஸ் ட்ரை ஆகாம பார்த்துக்கணும். அதாவது நம்மளோட ஜாயின்ஸ்ல எல்லாமே எப்பவுமே அந்த பிசு பிசுப்பு தன்மை லூப்ரிகன்ஸ் இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இல்லாம நாம ரெக்டிஃபை பண்ணி ஆரோக்கியமா வாழ முடியும். அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நிறைய வழிமுறைகளையும் உணவு முறைகளையும் அதாவது ஆரோக்கியமான உணவு முறைகள் வழிமுறைகள் பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணாங்க. ஆனா நாம இப்போ எதுலேயுமே ஆரோக்கிய உணவு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், நிறைய பேக்கரி ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள் இந்த அவசரமான காலகட்டத்தில் ஒரு ரெஸ்டே இல்லாமல் எதை பற்றியும் ஒரு நல்லது கெட்டதை யோசிக்காமல் வேகமாக ஓடுற ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் இல்லைங்களா? இதனாலையும் பல நோய்களுக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களை ப்ராப்பருக்கு கொண்டு வரணும். நான் கடையில எல்லாம் சாப்பிட்றது இல்லை சார், நான் வீட்டில் தான் சாப்பிட்றேன். ஓகே, வீட்டில் சாப்பிட்றீங்க, என்ன சாப்பிட்றீங்க?
ட்ரையான தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி தான் நைட் டைம் எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரிலாம் எடுத்துக்கும் போதும் நம்மளோட பாடியில் லூப்ரிகன்ஸ் குறையும். அதனால பிசுபிசுப்பு தன்மை இருக்கிற மாதிரி நம்ம நல்ல ஆரோக்கியமான இயற்கையான உணவு வழிமுறைகளை தான் ஃபாலோ பண்ணணும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ 20 வயசு உள்ள ஒருத்தங்க வந்து 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். 60 வயசு இருக்கிறவங்க 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஸோ மனுஷங்க சராசரியாக மினிமம் 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதுக்கு மேலே 5 லிட்டர் வரைக்கும் அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி டிவைட் பண்ணி வாட்டர் எடுத்துக்கலாம். இந்த வாட்டரும் கூட உடம்புல போயிட்டு நமக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடியதாக தான் இருக்கும். So lubricants very very important to our health. நம்மளோட பாடியில் பிசுபிசுப்பு தன்மை இருந்தது அப்படின்னா ஜாயின்ஸ்ல எல்லாம் உராய்வு, தேய்மானம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக தடுத்துக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது oil pulling, oil wash, oil bath இந்த மாதிரி அந்த கால வழிமுறைகளை நம்ம கண்டிப்பாக ஆயில் சம்மந்தப்பட்ட வழிமுறைகளை எடுத்துக்கிறனாலையும் நமக்கு கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரெமெடி இருக்கும். அதாவது மூட்டு வலி வராமல் நம்ம எப்படி தடுத்துக்கலாம், இதுக்கு செம்ம சூப்பர்வாக சிம்பிளாக ஒரு டிப்ஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் இப்போ சொல்ல போகிற இந்த சிம்பிளான சூப்பரான ரெமெடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலி ப்ராப்ளம்ஸ்ல இருந்தும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தும், தூக்கமின்மை பிரச்சனையில இருந்து, அது மட்டும் இல்லாமல் அதாவது ஸ்கின் வறட்சி, அல்சர், இந்த மொத்த ப்ராப்ளத்துக்கும் சூப்பரான ஒரு ரெமெடி. அதாவது என்ன அப்படின்னா, அது பசு சம்மந்தப்பட்ட அந்த பஞ்ச கவ்யங்கள் எல்லாமே வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஹெல்த்தியானதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பசு சம்மந்தப்பட்ட அனைத்துமே வந்து அந்த பஞ்ச கவ்யங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். பஞ்ச கவ்யத்தில் ஒன்று அப்படின்னா பசு நெய். இந்த பசு நெய்யை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மார்னிங் டயத்தில் டீ காஃபியை கம்பல்சரி அவாய்ட் பண்ணிட்டு இந்த பசுனை ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு, ஏன்னா மேக்ஸிமம் இப்போ எல்லா இடத்துலையுமே சுத்தமான பசுனை கிடைக்குது இல்லைங்களா, அது ஒன்றும் ரேர் கிடையாது. அதாவது எருமை சம்மந்தப்பட்ட அந்த பால், நெய் இதெல்லாம் கூட கொஞ்சம் டிமாண்டாக இருக்குது. பட் பசுமாடு சம்மந்தப்பட்ட பஞ்ச கவியங்களுமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஸோ நீங்கள் நல்ல சுத்தமான பசுனை ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர் வச்சுட்டு காலையில் நீங்கள் டீ காஃபியை கம்பல்சரி அவாய்ட் பண்ணிவிட்டு காலையில் ஆயில் புல்லிங் பண்ணிவிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் பசு நெய்யை கலந்து கலக்கி விட்டுட்டு குடிச்சிங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நன்மைகள், சூப்பரான எனர்ஜெட்டிக்கான ஒரு பாடி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வழிமுறையை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம உடம்புக்கு தேவையான லூப்ரிகன்ஸ், பிசுபிசுப்பு தன்மை கிடைச்சிரும். பிசுபிசுப்பு தன்மை கிடைச்சிட்டாவே என்ன ஆகும், மூட்டுகளில் தேய்மானம், உராய்வு, அந்த சவுண்ட் வருது, இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸும் இருக்காது. என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மேலே இருக்க ஐ பட்டனை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு நெக்ஸ்ட் எந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறது உங்களோட சாய்ஸ் தான். ஸோ நீங்கள் எந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு விரும்புகிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு சொல்யூஷனை நான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை டச் பண்ணியும் நீங்கள் பார்க்காத வீடியோஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். நான் சொன்ன இந்த சிம்பிளான சூப்பரான டெக்னிக்கை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா விதின் 1 வீக்கில் கண்டிப்பாக நீங்களே வந்து உங்கள் உடம்புல நடக்கக்கூடிய அதிசயத்தை காண முடியும். அதாவது எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து காணாமல் போயிடும் அப்படின்னா முடி உதிர்வுத்தன்மை இருக்காது, கண் பார்வை ரொம்ப தெளிவாக இருக்கும், சூப்பராக தூக்கம் வரும், டைஜஸ்ட் ப்ராப்ளம் இருக்காது. நம்மளோட ஸ்கின்னே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ வந்துட்டு டவுட் கேட்போம், ஏன் YouTube ல கூட எந்த மாதிரி சர்ச் பண்ணுவோம் அப்படின்னா ஸ்கின் ஷைனிங்காக இருக்கணும், அதுக்கு என்ன ரெமெடி இருக்குது அப்படின்லாம் சொல்லி நம்ம சர்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் சர்ச் பண்ண வேண்டிய ஒரு நெசசிட்டி கூட உங்களுக்கு இருக்காது. நான் சொன்ன இந்த சூப்பர் டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஸ்கின் ஆல்சோ ரொம்ப ஷைனிங் ஆகும், அல்சர் ப்ராப்ளம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் மெயினாக மூட்டு வலி முழங்கால் வலி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இதை ஃபாலோ பண்ணி ஈஸியாக சூப்பரான ஒரு ஆரோக்கியமான வாழ்வை வாழ முடியும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸு மறந்துடாதீங்க. ஒரு டம்ளர் ஹாட் வாட்டர், ஒரு ஸ்பூன் சுத்தமான பசுனை கலக்கி டெய்லியும் குடிச்சிட்டு வாங்க. நடக்க போகிற அற்புதத்தை நீங்கள் ஒரு வாரத்தில் உணர முடியும். ஸோ இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த பசுனை எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெமிடியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ மறக்காமல் நான் சொன்ன இந்த ரெமிடியை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பஞ்சகவ்யம் கூட ஏகப்பட்ட ஹெல்ப் பண்ணுதுங்க. அதாவது செல்ஸை ரீப்ளேஸ் பண்ணுறதாகட்டும், கேன்சருக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க இந்த பஞ்சகவ்யம். அது மட்டும் இல்லாமல் vitamin A, vitamin E, vitamin K எல்லாமே இந்த பஞ்சகவ்யத்தில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனியாக உணவு தேடாமல், தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன ரெமிடி இருக்குன்னு பார்க்காம நான் சொன்ன இந்த நெய் ரெமிடியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு சூப்பரான எனர்ஜெட்டிக்கான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நான் சொன்ன இந்த நெய் ரெமிடியை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு முட்டி வலி முழங்கால் வலி வராமல் தடுத்துக்கிட்டு ரொம்ப ஆரோக்கியமான வளமான வாழ்வு வாழ்றதுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள். அதாவது நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து சூப்பரான ஈஸியான ஒரு முத்திரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த முத்திரைக்கு பேர் என்ன அப்படின்னா முகுல முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முகுல முத்திரையை நம்ம வந்து ப்ராப்பராக டெய்லி 5 மினிட்ஸ் மட்டும் பண்ணுறதுனால என்னென்ன நமக்கு வந்து நன்மைகள் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், முகப்பொலிவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன சின்ன சைனஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இல்லாமல் எல்லா ப்ராப்ளத்தையுமே ரெக்டிஃபை பண்ணக்கூடியது இந்த முகுல முத்திரை. அது மட்டும் இல்லாமல் மனக்கவலை மன இறுக்கமும் இல்லாமல் எப்படி ஆரோக்கியமாக வாழலாம்னு இந்த முத்திரை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நம்மளோட வலது கையில ஃபர்ஸ்ட் கட்டை விரல், அப்புறம் மற்ற விரல்களை எல்லாம் அந்த கட்டை விரலோட இணைச்சுக்கணும். இங்க பாருங்க, கட்டை விரலோட மற்ற 4 விரல்களையும் இப்படி குமிச்சுக்கணும். அவ்வளவுதான். கட்டை விரல் அதுல மற்ற 4 விரல்களையும் குமிச்சுக்கணும். நம்மளோட கைகள் வானத்தை பார்த்து இருக்கணும். அதுதான், இதுதான் வந்து முகுல முத்திரை அப்படின்னு சொல்றோம். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப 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 சூப்பரான ஒரு ரெமெடி இந்த முத்திரை. ஸோ மறந்துடாதீங்க. இந்த மாதிரி கைகளை விரல்களை குவிச்சு வைக்கணும். அவ்வளோதான், சிம்பிள். ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் நீங்கள் இந்த முத்திரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும், ரொம்ப ஆரோக்கியமாக வாழலாம். அதாவது முத்திரை மட்டும் இல்லாமல் அக்குலையும் ஒரு சூப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறேன். எதுக்கு அப்படின்னா தலைவலி பல்வலி இல்லாம மைண்டும் ரொம்ப ரிலாக்ஸாக ரிலீஃபாக இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி தான் இந்த வர்ம புள்ளி. இந்த வர்ம புள்ளி இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளோட ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டுக்கும் சென்டரான பாயிண்ட் எது? இந்த பாயிண்ட். ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் சென்டரான இந்த பாயிண்ட்ல 2 to 3 minutes, ஒரு நாளைக்கு 2 to 3 minutes நம்ம இப்படி அழுத்தம் கொடுத்து கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா இதுதான் வந்துட்டு நம்ம தலைவலி, பல்வலி ரிலாக்ஸேஷனுக்கான ஒரு அக்கு ட்ரீட்மெண்ட். அதாவது இந்த சென்டர் பாயிண்ட்ல நம்மளோட பெருவிரலால ஒரு நாளைக்கு 2 to 3 minutes இப்படி அழுத்தம் கொடுத்து கொடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா இதுதான் வந்து பல்வலி, தலைவலி, மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு ரெமெடி. ஹாய், என்ன யோகம் வியூவர்ஸ், நான் சொன்ன இந்த ஹெல்த் டிப்ஸு, இந்த முத்திரை, இந்த அக்கு எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரியே இன்னும் சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஹெல்த் டிப்ஸ் பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நெக்ஸ்ட் என்ன வீடியோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. And then shining off Sangeetha.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.